சிவாண்ணா வணக்கம்.
பாய் கேட்டுங்க,
இந்தா பாருங்க, அந்த family ஓட தான் நிற்கிறோமே. ஒரு ஹாய் ஒன்று காட்டி விடுங்க அவருக்கு.
பாய் கேட்டுங்களா?
பாய் இல்லைடா, ஹாய்.
Hi hi.
ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்களுக்கு எங்கள் தம்பியாக்களுக்கும் எனக்கும் ஒரு சைக்கிளும் ப ஸ்கூல் போகிறதுக்கு யூனிஃபார்ம் அது தான் தேவைப்படுது.
ம்
அதை விட சாப்பாடு தேவை, விடியல ஸ்கூல் கொண்டு போகிறதுக்கு.
ரெண்டு பேருக்கும் thanks அண்ணா. சரி, இது கிடைச்சதில் வந்து சந்தோஷமா எல்லாம் இருக்கும்.
ஓ, நல்ல சந்தோஷம், நல்ல.
ஆ சரி, சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து சாந்தபுரம் என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். இங்கே வந்து கடந்த சில நாட்களுக்கு முதல்ல வந்து இந்த family யினுடைய வீடியோ போட்டிருந்தாங்க. இதில் வந்து குறிப்பாக வந்து இந்த தம்பியை பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய பெற்றோர்கள் எல்லாம் வந்து இந்த அம்மாவுடைய அரவணைப்பில் வந்து வளர்ந்து கொண்டு வரார். அதை விட வந்து இந்த தங்கச்சி இந்த தங்கச்சியும் வந்து இந்த அம்மாவுடைய பிள்ளை வந்து பாடசாலைக்கு போகிறதுக்கு வந்து இந்த சைக்கிள் ரீதியாக படுற கஷ்டங்களை வந்து எங்கள்கிட்ட வந்து சொல்லியிருந்தது. அப்போ இவங்களுக்கு வந்து அத்தியாவசியமாக வந்து இரண்டு துவிச்சக்கர வண்டிகள் தேவைப்பட்டது. அந்த வீடியோவில் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதுக்கு நாங்கள் வந்து இன்றைக்கு வந்து இந்த ரெண்டு துவிச்சக்கர வண்டிகளை வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இதை வந்து வெளிநாட்டு உறவுகளான இரண்டு பேர் வந்து செஞ்சிருக்கணும். அதில் வந்து சுவிட்சர்லாண்டில் இருக்கிற சிவாண்ணா சிவாண்ணா வந்து உடனடியாக வந்து இந்த சைக்கிளை வந்து இந்த பிள்ளைகளுக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்கிறார். வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாமல் வந்து இவர்களுடைய விருப்பம், இந்த குடும்பத்துக்கு வந்து தனக்கு தொலைபேசி இலக்கம் தர்றதுக்கு வந்து ஒரு விருப்பம் இருக்குன்னு சொன்னால் தன்னோட வந்து கதைக்க சொல்லியிருக்கிறார். மேலதிகமாக வந்து நிறைய உதவிகளை செய்து கொடுக்கறதுக்காக வந்து உண்மையிலேயே வந்து இந்த சிவாண்ணா வந்து கிட்டல வந்து ஒரு காது ப வாய் பேச முடியாத family ஓட வந்து என்னோட வந்து இணைஞ்சு கொண்டவர். அவர் பெரிய லெவலில் வந்து உதவி செய்யறதுக்காக இணைஞ்சு கொண்டிருந்தவர். அந்த டைமில் வந்து தான் இந்த குடும்பத்தினுடைய விஷயத்தை பார்த்து இந்த குடும்பத்துக்கு வந்து உதவி செய்திருக்கிறார். எந்த ஒரு என்ன சொல்கிறது, இவங்களை யாருண்டே தெரியாமல் வந்து இன்றைக்கு வந்து இவர்களுக்கு அத்தியாவசியமான ஒரு பொருளை வந்து சிவாண்ணா வாங்கி கொடுத்துருக்கிறார். சிவாண்ணாவுக்கு ஒரு நன்றி சொல்லி விடுறீங்களா?
நன்றி மாமா, நன்றி நன்றி
நன்றின்னு சொல்கிறா.
நன்றி.
நன்றி. ஓகே. அது மட்டும் இல்லாமல் அந்த முன்னுக்கு இருக்கிற சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ணன் அஸ்விகான்னு சொல்லப்படுற பிள்ளையினுடைய பதினாலாவது பிறந்த நாளை முன்னிட்டு வந்து கனடா டொரண்டோவில் வந்து இருக்கிற அவருடைய தந்தைன்னு நினைக்கிறேன், அவர் வந்து வாங்கி கொடுத்துருக்கார். இந்த கண்ணன் அண்ணா வந்து வாங்கி கொடுத்துருக்கிறார். ஸோ அந்த கண்ணன் அஸ்விகாவுக்கு வந்து எங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அப்போ இந்த சைக்கிளை வந்து உங்களுக்கு கனடாவில் இருக்கிற ஒரு உறவு தான் உங்களுக்கு வாங்கி தந்திருக்கார். சரியா? அப்போ அவருக்கு ஏதாவது நன்றி சொல்லி விடுங்க.
நன்றி.
நன்றி.
நன்றி. ஓகே. இப்போ இதில் வந்து ரெண்டு சைக்கிள் இருக்குது. நாலு பேர் பாடசாலைக்கு போகிறதுக்காக கேட்டீங்க அந்த சைக்கிள்.
ஆ
அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இதில் வந்து இப்போ இந்த டைம் வந்து சிவாண்ணா தான் அடிக்கிறார் உங்களுக்கு. இந்த சிவாண்ணா அடிக்கிறார் ஹோல் உண்மைக்குமே.
ம் ம்
சரியா? அப்போ சிவாண்ணா வணக்கம். வணக்கம். இந்த இப்போ உங்களை சைக்கிளை கொடுத்துருக்கோம், அப்படியே வீடியோ ஒன் பண்ணுங்க அப்போ சொல். இங்கே இது வந்து சிவாண்ணா சொல்லவும் இல்லைங்கள்ட்ட ஒன்றும் செய்யவும் இல்லை, அவரே எதை வச்சு அந்த டைமில் அடிச்சிருக்கிறார். வர்றான் சிவாண்ணா அவருக்கு பாருங்க.
வந்து பாருங்க, இந்த இவர் தான் உங்களுக்கு இந்த இந்த சைக்கிளை வாங்கி தந்திருந்தார். அப்போ சிவாண்ணா கொஞ்சம் வேலை அணைக்கிறதால வந்து புற கதைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ ரெண்டு பேருக்கும் thanks என்ன. சரி, இப்போ இதை கிடைச்சால வந்து சந்தோஷமா எல்லாருக்கும்?
ஓ, நல்ல
ஓ, நல்ல சந்தோஷம்,
ஆ சரி.
சந்தோஷம்.
நல்ல சந்தோஷம்.
அப்போ இந்த சைக்கிளை வந்து யார் யாருக்கு இப்போ அடிபட போகிறாங்களே நாலு பேர். அப்போ நான் முத முன்னுக்கே இதில் வந்து சைக்கிளை உங்கள்கிட்ட ஒப்படைக்காமல் இது யார் யாருக்குன்னு சொல்லி போட்டு போக வேண்டியது இந்த கடமை.
ஓ ஓ ஓ ஓ ஆ
பிறகு அடிபடுவாங்க ரெண்டு, இதை இந்த சைக்கிள் இது உண்ட சைக்கிள்னு சொல்லி உண்மைக்குமே இந்த ரெண்டு சைக்கிளும் வந்து தங்கச்சிக்கு தான் வந்தது.
ஆ
சரியா? அப்போ தங்கச்சிக்கு இதில் எந்த சைக்கிள் பிடிச்சிருக்கு?
எனக்கு கருப்பு நாடு.
கருப்பா டக்குன்னு மாறிட்டாருண்ணா. சரி, அப்போ தம்பிக்கு நீளமோ?
ஆ
சரி, அப்படின்னு செஞ்சால் நான் ஒரு ஜென் சைக்கிளை வாங்கிட்டு வந்திருப்பேன். நான் நினச்சேன் தங்கச்சி நீல சைக்கிள் எடுப்பாளாக்க முடியும், இருந்தாலும் பரவாயில்லை, இந்த சைக்கிள் உங்களுக்கு ஓகே. அப்போ இந்த சைக்கிளை தங்கச்சிக்கு கொடுங்க, இந்த சைக்கிளை தம்பிக்கு கொடுங்க.
ஆ
தம்பின்றது எல்லாம் பொதுதானே, நாலு பேருக்கும் சேர்த்து தான், நாலு பேருக்கும் சேர்த்து தான் சைக்கிள், அடிபடக்கூடாது.
எல்லாரும் நாலு பேரும் கொண்டு போவோம்.
ரெண்டு சைக்கிள் போதும் தானே உங்களுக்கு?
ஓ,
சரி, வேறு என்ன பிரச்சனைகள் நீங்கள் எதிர்கொள்கிறீங்க?
வேறு என்ன பிரச்சனை? நன்றி, எனக்கு இந்த உதவி செய்ததுக்கு நன்றி.
ம்
இந்த பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகிறது, மற்றது இந்த பிள்ளைகளுக்கு படிப்பு செலவு, அந்த இந்த மகனுக்கு ஒரு கடை ஒன்று போட்டு தர்றதுக்கு, அந்த சலூன் ஒன்று வேலை செய்கிறதுக்கு என்ற வீட்டோட நின்று அந்த உதவி மட்டும் செய்தாலே எனக்கு காணும்.
ஆ ம்
என் பிள்ளை ஆயிரமோ ரெண்டாயிரம் ரூபா எனக்கு உழைச்சி தரும்.
ம் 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 ம்
அந்த ஒரு உதவி செய்தீங்களா மிகவும் நன்றி.
ம்
அந்த கட்டடம் மட்டும்தான் கிடந்தது.
அதானே.
அந்த கட்டடத்துக்கு சீட்டை போட்டு ஒரு கதிரை மேசை கண்ணாடி போட்டு அந்த சலூனுக்கு ஏற்ற சாமான் போட்டு தந்தால்.
ம் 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 இப்போ உங்களை வீட்டோட செலவு இருக்கிற பிரச்சனை இல்லையா? முடிகள் அப்படி பிரச்சனை வராதா உங்களுக்கு?
இல்லை இல்லை, வேறு அதாவது இந்த பின்கதவு சாத்திடுவேன் தானே, அங்கால முன்னுக்கு தானே, அது பிரச்சனை இல்லை.
சாப்பாடுகள்? ம் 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 ம்
அது உள்ளுக்கே வேலை செய்கிறது தானே, அப்போ அது பிரச்சனை இல்லை.
ம் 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 சரி.
என் பிள்ளை தூர போய் வர்றது, அப்போ இதுலையான்னு சொன்னால் என் பிள்ளை என்னோட இருப்பானல்ல.
ம் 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 ம்
பதினாறு பதினேழு வயசு இப்போ அவருக்கு.
ம் இப்போ இவ்வளோ பிள்ளைகள் இவ்வளோ பேரும் சாப்பிட்றதுக்கு வந்து அந்த பதினேழு வயசு சிறுவன் தான் உழைச்சி இவங்களோட குடும்பத்தை பார்த்து கொண்டிருக்கணும் உண்மைக்குமே.
உழைச்சி ப ஆ
அப்போ அந்த படியனுக்கு வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் எங்களுடைய மனதார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொள்கிறோம். ஏன்னா உண்மை இந்த சின்ன வயசில் வந்து தன்னுடைய குடும்ப பொறுப்பை உணர்ந்து ஏன்னா.
ஆ ஓ ஓ
சரி, இனி பள்ளிக்கூடம் போய் படிப்பீங்களா வடிவா?
ஓ ஓ
சுவரா? அப்படி சைக்கிள் எடுத்துட்டு இப்படி எஞ்சால திடீரா அப்படி ஒரு இடமா உண்மையாக சொல்கிறா?
இல்ல, உண்மையா இல்ல.
பள்ளிக்கூடம் போய் படியா படிக்கூடம் என்ன? தங்கச்சி சந்தோஷம் தானே?
ஓ, சந்தோஷம்.
ஓகே. தம்பியாக்கள் உங்களுக்கு சந்தோஷம் இல்லை போல. நான் குட்டி சைக்கிள் இல்லை, இதை நாங்கள் ஓடி இல்லாது அப்படியா?
கொடுக்க மாட்டேன்.
ஆறு ஆறு ஆண்டைக்கு என்னோட குட்டி சைக்கிள் கேட்டாள்
இந்த அவர் அவர்
இவரா? நீ கட்டினி?
நான் கட்டு
சரி பாப்போம், கொஞ்சம் வளர்ந்தா அப்புறம் பெரிய சைக்கிளை வாங்கி தரேன். ஓகே.
இப்போ இந்த பெரிய மோனனும்
பெரிய இந்த பெரிய சைக்கிள் ஓடுவீங்களா? ஓடுவாங்க, தருவானுமே உனக்கு சைக்கிளை சார் தருவாங்களா?
தருவாங்க.
சரி, வாங்கி ஓடு என்ன சைக்கிளை. ம் சரி அம்மா, இதில் வந்து இந்த நீல சைக்கிள் வாங்கி தந்தது வந்து உங்களுக்கு கண்ணன் அஸ்விகான்னு சொல்ல போகிற ஃபோர் பதினாலாவது பிறந்த நாளை முன்னிட்டு தான் வாங்கி தந்திருந்தார். அப்போ அதில் வந்து என்னட்ட ஒரு அவர் தந்த காசில் கொஞ்சம் பேலன்ஸ் காசு இருக்குது, அதை உங்களுக்கு தாரேன்.
ம்
இந்தாங்க, இதில் பாருங்கள் மூவாயிரம் ரூபா இருக்காண்டு
ஓ ஓ
இருக்குதா? சரி, சிவாண்ணா அடிக்கிற கதைப்புமா சிவாண்ணாவோட.
ஓ
சிவாண்ணா வணக்கம்.
வாய் காட்டுங்க,
இந்தா பாருங்க, அந்த family ஓட தான் நிற்கிறோமே. ஒரு காய் ஒன்று காட்டி விடுங்க அவருக்கு.
வாய் காட்டுங்க, காய் காட்டுங்களா?
பாய் இல்லடா. Hi hi
பாய் இல்லைடா, ஹாய்.
hi hi
ம் சரி சிவாண்ணா, நான் இப்போ இந்த வீடியோவை முடிச்சு கொண்டு போட்டு வேற ஃபோன் நம்பரை உங்களுக்கு அனுப்பி விட்றேன். நீங்கள் வேறு தொடர்படுத்தி கதைச்சு மேலதிகமான விஷயங்களை பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே ஓகே சரி, ஓகே ஓகே நான் சரி நன்றி சிவாண்ணா, பாய். ஆ ஓகே பாய், காட்டி விடுங்க பாய்.
பாய் பாய் காட்டுங்க பாய்.
ம் சரி சரி பாய் சிவாண்ணா, பாய். ஓகே சிவாண்ணா, அப்போ உங்களை பார்த்துட்டே இருப்பேன். நான் உங்களோட ஃபோன் நம்பர் டீட்டெயில்ஸ் எனக்கு கொடுக்க தாங்க, நான் சிவாண்ணாக்கு அனுப்பிவிட்றேன். என்ன ஓகே, அப்போ எல்லாருக்கும் உங்களோட வீடியோ பார்த்து உங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ண எல்லா உறவுகளுக்கும் நன்றி சொல்லிவிடுங்க.
நன்றி.
நன்றி நன்றி. ஓகே பாய்.
எல்லா பிள்ளைகளுக்கு இந்த உதவி செய்ததுக்கு நன்றி.
ம் சரி, மீண்டும் ஒரு காலில் வந்து சந்திப்போம். தொடர்ச்சியாக எங்களுடைய யூடியூப் சேனலை வந்து எல்லாருமே இணைஞ்சு கொள்ளுங்கள். போயிட்டு வரோம்மா. மீண்டும் வந்து நான் திருப்பவும் சிவானா சுவிட்சர்லாந்து, கண்ணன் எஸ்பிகா கனடா, இந்த ரெண்டு பேருக்குமே வந்து என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓ போயிட்டு நன்றி அவங்களுக்கு நன்றி நன்றி.
பேர் முகம் தெரியாமல்
அவங்க நிறைவாக ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அந்த குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.
சொல்லணும், தாங்களும் அவங்களும் அங்கே கஷ்டப்பட்டு உழைக்கிற பணங்கள் அனுமதிக்கும், அவையில் ஒரு ஆடம்பர வாழ்க்கையே வாழலாம்.
ஆ ஆ உண்மைதானா?
ஆனால் அதை இங்கே இருக்கிற பிள்ளை ம் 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 சரி ஓகே, நன்றி சொந்தங்களே, நன்றி.
உண்மையாக ஏழைகளுக்கு தான் உதவி செய்திருக்கீங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்க.
ஓகே போயிட்டு வரேங்க.
நன்றி.
பாய் பாய் பாய். சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். இப்போ நாங்கள் வந்து இந்த சைக்கிள் கொடுத்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. அந்த ரெண்டு உறவுகளுக்கும் வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து நான் அந்த பிள்ளை ஒரு பதினஞ்சு வயசு பிள்ளை என்றால் வந்து அந்த பிள்ளை இந்த வீடியோ வந்து நான் சமூக வலைத்தளங்களில் போகிறதுக்கு தயங்கினேன். அப்போ அந்த அடிப்படையில் வந்து அந்த பிள்ளையினுடைய வீடியோ வந்து நான் பர்சனலாக வந்து ஒரு நாலஞ்சு பேருக்கு அனுப்பியிருந்தேன் நான் அவருடைய வாட்ஸ்அப்புக்கு. அதை பார்த்துட்டு தான் இந்த ரெண்டு பேருமே வந்து உடனடியாக வந்து என்னூடாக அந்த அவர்கள் அத்தியாவசியமாக கேட்ட அந்த ரெண்டு துவிச்சக்கர வண்டிகளுமே வாங்கி கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ணன் எஸ்பிகா என்று சொல்லப்படுற அந்த அண்ணா, அவருடைய கண்ணன் என்று சொல்லப்படுற அண்ணா எஸ்பிகா அவருடைய பதினாலாவது பிறந்த நாளை முன்னிட்டு தான் டொரண்டோ கனடாவில் இருக்கிறார். அவர் வந்து இதை வாங்கி கொடுத்திருந்தார். உண்மையிலேயே இது ஒரு பாராட்டத்தக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. என்னென்னு சொன்னால் வீடியோ ஒன்றுமே இல்லை, பர்சனலாக அனுப்பின ஒரு வீடியோ பார்த்தா அந்த உதவியை செஞ்சிருந்தவேல். அதுலேயும் குறிப்பாக எனக்கு ஒரு ஐம்பதனாயிரம் ரூபா காசு அனுப்பி ஐயாயிரம் ரூபாய் என்னுடைய செலவுகளுக்காக வந்து எடுக்க சொல்லியிருந்தார். ஸோ அந்த மனசு எனக்கு பிடிச்சது. ஏன்னா நாங்கள் எங்களுடைய பெட்ரோல் செலவுகள் அந்த இதுகளுக்காக வந்து எங்களுக்கு ஒதுக்கி இருந்தவர். அப்போ அவருக்கு என்னுடைய நன்றி. அது மட்டும் இல்லாமல் சிவா அண்ணா பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவிட்சர்லாண்ட்லேருந்து இப்போ அந்த வீடியோவில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் எங்களை கதைச்சி கொண்டு இருந்ததை. ஸோ அவரும் வந்து ஐம்பதனாயிரம் ரூபா பெறுமதியான பணம் அனுப்பியிருந்தார். அதுக்கு அந்த பெறுமதி கேட்ட சைக்கிளை வந்து நாங்கள் வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஓவராலாக இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா பணத்தை வந்து இந்த பிள்ளைக்காக வழங்கியிருக்கிறோம். அதில் வந்து டிரான்ஸ்போர்ட் செலவுகள் எல்லாமே உட்பட இந்த தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா பெறுமதியான பொருளை வந்து அவர்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கிறோம். ஸோ மீண்டும் மீண்டும் கண்ணன் எஸ்பிகா அவருடைய பதினாலாவது பிறந்த நாளுக்கு வந்து என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவாண்ணா ரெண்டு பேருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி நானும் கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.